என்னோட ரட்சிப்பை பற்றிய நிச்சயத்தோட இருக்கிறது எப்படி? சோதனையை நான் எப்படி மேற்கொள்ளுவேன்? கவலையிலிருந்து நான் ஜெயமாகிறது எப்படி?
நான் எப்படி மன்னிப்பை கண்டடைய முடியும்? தேவனிடம் செல்ல ஒரே வழிதான் இருக்கா? கிறிஸ்தவர்களுக்கு ஏன் நிறைய பிரச்சனைகள் இருக்கு? ஏன் என்னோட ஜெபங்களுக்கு பதில் வரல?
தேவனால மன்னிக்க முடியாத பாவங்கள்னு ஏதாவது இருக்கா?
விசுவாசம்னா என்ன? மேலான கட்டளைங்கிறது என்ன?
தேவனால மன்னிக்க முடியாத பாவம்னு ஏதாவது இருக்கா? இது இன்னைக்கு பல பேருக்கு பிரச்சனையா இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்மளோட பயமும் சந்தேகமும் தேவனோட மன்னிக்கக்கூடிய சக்தியை பத்தி கேள்வி கேட்க வைக்குது. நாம எல்லாரும் தோக்குற சூழ்நிலையில இருக்கோம். இது நம்ம மனசுல சமாதானம் இல்லாம, எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை இல்லாம நம்மளை கொண்டு போகும். வணக்கம், நான் David Jeremiah. திருப்புமுனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நாம கிறிஸ்துவர்கள் கேட்கிற பத்து கேள்விகள்னு தலையிடப்பட்ட செய்தி தொடர்ல இருக்கோம். நிறைய கிறிஸ்துவர்கள் கவலைப்படுற ஒரு கேள்வி, மன்னிக்கப்பட முடியாத பாவம்னு ஏதாவது இருக்கா? அதான் இன்னைக்கான செய்தியோட தலைப்பு, தேவனால மன்னிக்கப்பட முடியாத பாவம் இருக்கிறதா? இந்த தொடர்ல இருக்கிற எல்லா பத்து கேள்விகளுக்கும் நாம வேதாகமத்துல பதில தேடலாம். இதுக்கான பதில்களை தெரிஞ்சுக்க திருப்புமுனையோட இன்னைக்கான நிகழ்ச்சியில நீங்க இணைஞ்சீங்கன்னா நாம அதை தெரிஞ்சுக்கலாம். பல வருஷங்களா என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? பாஸ்டர், தேவனால மன்னிக்க முடியாத ஒரு பாவத்தை என்னால, அதாவது மனுஷனால செய்ய முடியுமா? தேவனால மன்னிக்க முடியாத ஒரு விஷயத்தை நான் செஞ்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன்னு அடிக்கடி கடந்த கால வாக்கியத்திலிருந்து இந்த கேள்வி கேட்கப்படுது. தேவன் என்னை மன்னிக்கும்படி நான் முயற்சி செஞ்சிருந்தாலும் கூட அவர் மன்னிச்ச மாதிரியோ இல்லை நான் என்னையே மன்னிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு ஏற்படல. பாஸ்டர், மன்னிக்க முடியாத பாவத்தை நான் செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த கேள்வி பொதுவாக கடந்த காலத்தில் ஏதோ ஒரு தப்பு செஞ்சதுனால குற்ற உணர்ச்சி அதிகமாகி இருக்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து தான் வருது. அதோட இன்னைக்கு நாம படிக்க போற வசனம் பொதுவா வேத பகுதியில் பார்க்கிற ஒண்ணுதான். மார்க்லேயும் திரும்பவும் இதே விஷயத்த மத்தேயு எழுதுகின்ற போது ஒரு மனிதன் இந்த காலத்திலையும் இனிமேல் வரப்போற காலத்திலையும் கூட மன்னிக்க முடியாத பாவத்தை செய்ய முடியும்னு ரொம்ப தெளிவா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து நான் ஏற்படுத்தல, வேதாகம வசனம் தான் சொல்லுது. இன்னைக்கு நாம பிசாசு பிடிச்சிருந்த ஒரு மனுஷனை பத்தி தான் பார்க்க போறோம்.
மேலும் இந்த கதையில நம்மளோட கர்த்தர் பிசாச எதிர்கொண்டு அதை விரட்டி அடிக்கிறாரு. அந்த மனுஷன் முழுசா சுகமாக்கப்படுறான். ஆனா இயேசு இதை செஞ்சதுனால அவர் இருந்த அந்த நாட்கள்ல இருந்த மதத் தலைவர்கள் கூட மோதல் ஏற்பட்டுச்சு. இயேசு செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எதுவுமே அந்த மக்களை ஈர்க்கல. உண்மையிலே அதனால குற்றவாளிகள் ஆக்கப்பட்டாங்க. நாம கதையில பார்க்க போற மாதிரி அன்னைக்கு இயேசு என்ன செஞ்சாருங்கிறதுல இருந்து இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே யாருன்றதை பத்தி இன்னைக்கு மக்கள் நினைக்கிற மூணு முக்கியமான கருத்துக்களை நாம பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்து என்பவர் யார்? சரி, முதல்ல அவரோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இயேசு மதி மயங்கினவர்னு மூணாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நான் உங்களோட கவனத்தை ஈர்க்கணுங்கிறதுக்காக இதை சொல்ல வரல, அதுதான் உண்மை. மார்க் மூன்று இருபது இருபத்தோரு வசனங்கள்ல நாம இப்படி வாசிக்கிறோம். அங்கே அவர்கள் சாப்பிடுவதற்கும் சமயமில்லாதபடிக்கு அநேக ஜனங்கள் மறுபடியும் கூடி வந்தார்கள். அவருடைய இனத்தார் இதை கேட்டபோது அவர் மதிமயங்கியிருக்கிறார் என்று சொல்லி அவரை பிடித்து கொள்ளும்படி வந்தார்கள். இயேசுவோட ஊழியத்தோட அழுத்தமும் தீவிரமும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாம செஞ்சிருச்சு. சாப்பிட கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டாங்க. நீங்க ரொம்ப வேலையா இருந்து எப்போவாவது சாப்பிட மறந்து போயிருக்கீங்களா? இயேசு தன்னோட சுகமாக்குற ஊழியத்திலையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த அற்புதங்கள்லையும் ரொம்பவே ஈடுபாட்டோடு இருந்தாரு. அந்த அழுத்தம் ரொம்பவும் ஆச்சரியப்படத்தக்க வகையில இருந்ததுன்னும் அவரும் அவரோட சீஷர்களும் கூட சாப்பிடலன்னும் வேதாகமம் சொல்லுது. இயேசு வழக்கமா போற ஒரு இடத்துக்கு போய் சில அற்புதங்களை செய்யறாரு. அப்போ ஆச்சரியப்படுற அளவுக்கு கூட்டத்தை அது கொண்டு வருது. கூட்டம் அவருக்கு ஆபத்தா இருந்ததால அவர் அங்கிருந்து போக வேண்டியதா இருந்துச்சு. அதனால அவர் வனாந்திரத்துக்கு போனாரு. அதோட அவர் எங்க இருக்காருன்னு அவங்க கண்டுபிடிச்ச உடனே அவர் இருந்த இடத்துக்கு மறுபடியும் ஜனங்க வராங்க. அப்ப கூட்டம் மறுபடியும் அதிகமாகுது. இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில கூட்டம் அதிகமாயிடுச்சு, அழுத்தம் அதிகமாயிடுச்சு. அதை பத்தின வார்த்தை இயேசு வாழ்ந்த நாசரேத்துக்கு திரும்புதுன்னு வேதாகமம் சொல்லுது. மற்றும் அவரோட குடும்பம், அவரோட சொந்த, அதாவது அதிகமா அவரோட சகோதரர்கள் கபர் நகுமுக்கு வராங்க. மேலும் வேதாகமம் சொல்லுது அவங்க வராங்க. நாம இதை ஒரு தலையீடு செய்யன்னு சொல்லுவோம். அவங்க வந்து இயேசுவை அழைச்சிக்கிட்டு போறாங்க. அவங்க அவரை சூழ்நிலையிலிருந்து வெளியேற்ற போறாங்க. உண்மையிலேயே வார்த்தைகள் பிடிப்பது கைது செய்வது, இல்லைன்னா பிடிக்கிறதுன்னு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. வேற வார்த்தையில சொல்லணும்னா அவரோட சகோதரர்கள் அவரை கூட்டத்திலிருந்து வலுக்கட்டாயமா அகற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு போக கபர் நகுமுக்கு வராங்கன்னு வேதாகமம் சொல்லுது. நாம இதை பத்தி கவலைப்படாம இருக்கலாம். ஏன்னா அவர் மேல இருந்த அன்பின் காரணமா அவரோட பாதுகாப்புக்காகவும் தான் அதை அவங்க செஞ்சாங்கன்றதுல சந்தேகம் கிடையாது. அவங்களோட அக்கறை, அதாவது அந்த மனுஷன் சாப்பிடாம இருக்காரு, நாம அவர் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வரணும், அவரை நாம கவனிச்சுக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போகணும். அதனால அது அன்பால தான் நடந்திருக்கும்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். ஆனா அதே நேரம் அவங்க கூச்சப்பட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நாம இயேசு வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம், அவர் நம்மளை அவமானப்படுத்துறாரு.
அவர் ஒரு வெறியர் மாதிரியும் பைத்தியக்காரத்தனமாவும் நடந்துக்கிறாரு. அவரோட சொந்த குடும்பம் தான் அது, அவரோட சகோதரர்கள் தான் நீங்க சொல்றீங்களா? கண்டிப்பா. இயேசு கிறிஸ்துவோட ஊழியத்தோட பகுதியில் அவங்க சகோதரர்கள் கூட அவர் மேல விசுவாசம் வைக்கலன்னு நமக்கு யோவான் ஏழாவது அதிகாரம் சொல்லுது. அதாவது யோவான் ஏழு ஐந்து சொல்லுது. அவர் அந்த குடும்பத்துல மேசியாவா வளர்ந்திருந்தும் அவர் யாருன்னு தெரியாமலையும் அவரோட சகோதரர்கள் கூட அவரை விசுவாசிக்காம எப்படி இருந்திருக்க முடியும்? அதனால அவர் இந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் செஞ்சு பிசாசுகளையும் ஜனங்களை விட்டு வெளியே துரத்துறாரு. இந்த பையன் இன்னும் நம்மளை அவமானப்படுத்துறதுக்கு முன்னாடி அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும்னு அவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு அங்க வராங்க. இப்போ ஒருத்தரை நம்பாதது ரொம்பவே மோசமானது. ஆனா அவங்க அவரை நம்பாதது மட்டும் இல்லாம அவரை மனசோர்வு கொண்டவர்னு நினைச்சாங்க. அவர் மதி மயங்கினாருன்னு அவரோட சகோதரர்கள் நினைச்சாங்க. அவங்க அவரை மதிமயங்கி இருக்கிறவர்னு சொல்றாங்க. வேதாகமத்துல அதோட அர்த்தம் பைத்தியம். நீங்க இயேசுவை பின்பற்றுறதுனால உங்களையும் அவங்க பைத்தியம்னு நினைப்பாங்கன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? <laughs> இன்னைக்கு இருக்கிற சுவிசேஷர்களாக நாம இயேசுவை விசுவாசிக்கிறதுனாலையும் வேதாகமத்தை விசுவாசிக்கிறதுனாலையும் நம்மளையும் அப்படிதான் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதோட இது நம்மளை ஆச்சரியப்படுத்தல. அவங்க இயேசுவை பத்தி அப்படி நினைக்கிறாங்க, அவங்க இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவங்களையும் அப்படி நினைக்கிறாங்க. பெஸ்துவுக்கு முன்னால பவுலை விசாரிச்சப்போ, பவுலே நீ உனக்காக பேசலான்னு சொன்னப்போ, பவுலே நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்கு பைத்தியத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னாங்க. பவுல் நீ லைப்ரரியில நிறைய நேரத்தை செலவு பண்ணிருக்க. <laughs> இன்னைக்கு மொழியில அவங்க இயேசு கிறிஸ்துவை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இயேசு ஒரு தீவிரமானவரா மாறிட்டாருன்னு சொன்னாங்க. அவர் தீவிரமானவர் நான் சொன்ன போது உங்க மனசுல என்ன தோணுது? உண்மையாவே தீவிரமா இருக்கிறதுனா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இதை கேட்டதுக்கு அப்புறம் நமக்குள்ளேயே பல பேர் தீவிரமானவர்களா இந்த அறைக்குள்ள இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுப்பீங்க. நான் இதை இப்போதான் பென் ஆஃப் மைக் பேரட்ல வாசிச்சேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போர்ட்லேண்ட்லேருந்து டெல்லிக்கு இந்த தீவிரமான விசுவாசத்தை தேடி போனதுக்கப்புறம் நான் எடுத்த இந்த முடிவு உங்களை ஒருவேளை ஆச்சரியப்படுத்தலாம். தீவிர பின்பற்றுதல் இதோட ஆரம்பம். உண்மையான இதோட அர்த்தம் வேரூன்றி இருக்கணும். இந்த வார்த்தைக்கு பின்னால இருக்கிற கருத்து நல்லா உறுதியாவே அடித்தளம் போட்டு இருக்கு. வாழ்க்கை முறை திசையில இது ரொம்பவே ஆழமா வேரூன்றி உங்க வழியிலிருந்து மற்றவங்களை பிரிக்கிற சமூக அப்புறம் கலாச்சார சம்பவங்களுக்கு எதிராக நீங்க நிக்கிறீங்க. இது செயலை மாத்துறதுக்காக அவ்வளவா வலியுறுத்தப்படலை. ஆனா நீங்களும் மற்றவங்களும் உண்மையான நோக்கம் இருக்கிற வழிக்கு திரும்புவீங்க. இந்த விளக்கம் மூலமா மனித உரிமைகளுக்காகவும் மத சீர்திருத்தத்துக்காகவும் தரமான இந்த தீவிர பின்பற்றுதலை வரலாற்று நபர்கள்கிட்டையும் மக்களோட வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்கலாம். இதை விளக்கணும்னா இன்னைக்கு வலு இல்லாத மனிதநேயத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் நடுவுல கிறிஸ்துவோட குணத்தையும் போதனைகளையும் பின்பற்றவங்க ஒரு தீவிர குணம் கொண்டவங்க தான். அப்படிதான் இருக்கணும். கலாச்சார புயல்களில் உங்க வீடு விழாம இருக்கிறதுக்கு உங்க வீட்டை பாறை மேல கட்டுறது ரொம்ப முக்கியமானது. அதனால உங்களையும் மற்றவங்களையும் பரிசுத்தமான வழிக்கு திருப்பி இன்னைக்கு இருக்கிற பாதிப்புகளை எதிர்த்து நிற்க உங்களை உண்மையான தீவிர பின்பற்றுபவரா மாத்துது. அதனால நானும் ஒரு தீவிரமான பின்பற்றுபவன். நான் தீவிரமா பின்பற்றுபவன் ஒத்துக்கிறேன்.
ஒரு தீவிரமானவனா இருக்கிறது சத்தியத்துக்காக நிற்கவும், உங்களை சத்தியத்திலிருந்து பிரிக்கிறவங்களுக்கும் சத்தியத்தை உங்களை விட்டு பிரிக்கிறவங்களுக்கும் எதிராக நிற்கிறது தான். அதனால தான் இந்த விதத்துல கண்டிப்பா இயேசு ஒரு தீவிரமானவராக இருந்தார். ஆனா அவர் மதிமயக்கத்துல இல்லை. அவரோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இயேசு மதிமயக்கத்துல இருந்தார். ஆனா அது ரொம்பவே மோசமானது. அவரோட எதிரிகளுக்கு அவர் பிசாசா இருந்தார். இப்போ திரும்பவும் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிங்க. அவர் பிசாசால பிடிக்கப்பட்டிருக்காருன்னு வேத பாரகர்கள் குற்றம் சாட்டுனாங்க. எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகர்கள் இவன் பேயல் செபுலை கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள். இப்போ இங்க என்ன நடக்குது? கபர்நகூம்ல இயேசு செஞ்ச ஊழியம் எருசலேம்ல இருந்த மத ஸ்தாபனத்தோட கவனத்துக்கு வந்துச்சு. அவர் நோயாளிகளை சரி பண்றாருன்னு, பிசாசுகளை துரத்துறாருன்னு, மக்கள் ஒரு பெரிய கூட்டமா அவர் பின்னால போறாங்கன்னு இயேசு செஞ்சுட்டு இருந்ததா அவங்க கேள்விப்பட்டாங்க. அதை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக கபர்நகூமுக்கு வந்தாங்க. அதோட இயேசு அசாதாரணமான அற்புதங்களை செய்யறாருன்றதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. மேலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி மூலமா அவர் செய்யறாருன்னு சொன்னாங்க. ஆனா எந்த ஒரு எந்த ஒரு கேள்வியுமே இல்லாம இயேசு கிறிஸ்து பிசாசால பிடிக்கப்பட்டிருக்காருன்னு மட்டும் சொல்லாம அவருக்குள்ள பூச்சிகளோட கடவுள் இல்லைன்னா சாத்தான குறிக்க பயன்படுத்துற வார்த்தையான பெயல் செபுல் இருக்குன்னு அவங்க குற்றம் சாட்டுனாங்க. இந்த மாதிரி அவருக்கு எதிராக குறுக்கு வழியை பயன்படுத்தினாங்க. பிசாசு பிடிச்ச ஒருத்தனை இயேசுவுக்கு முன்னால கொண்டு வந்தாங்க. இப்போ இதை கவனமா கேளுங்க. அவன் குருடனும் ஊமையுமா இருந்தான். அப்போ அந்த குருடனும் செவிடுமா இருந்தவனை இயேசு சுகமாக்கி அவன் பேசவும் பார்க்கும்படியா செஞ்சாரு. அப்போ அங்க இருந்த அந்த கூட்டம் ஆச்சரியப்பட்டு இவர் தாவீதோட குமாரனா இருக்குமோன்னு கேட்டாங்க. இதை கேள்விப்பட்ட பரிசேயர்கள் என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? இவனால இதை தனியா செஞ்சிருக்க முடியாது, பிசாசுகளோட தலைவனோட உதவியால தான் இதை செஞ்சிருக்க முடியும்னாங்க. கர்த்தராகிய இயேசு அந்த மனுஷனை விட்டு பிசாசை விரட்டி அவனை சுகமாக்குனது கவனிக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அது ரொம்பவே வியப்பானதா இருந்துச்சு. இது வரைக்கும் அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. மேலும் ஜனங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு இவரு தாவீதினுடைய குமாரனா இருப்பாரோன்னு சரியா கேட்டாங்க. இன்னும் சொல்லணும்னா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசியா இவர்தானா? ஏன்னா மேசியா வரும்போது இஸ்ரவேல்ல இதுக்கு முன்னாடி யாருமே செய்யாத இயேசு கிறிஸ்து இப்ப செஞ்ச அற்புதம் போலவே அவர் அற்புதம் செய்வார்னு பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கு. கண்டிப்பா இவர் தாவீதினுடைய குமாரன் தான், நிச்சயமா இவர் மேசியாதான்னு சொன்னாங்க. அதோட இதை வேத பாரகர்கள் கேட்டப்போ அவங்க ரொம்பவே கோவப்பட்டாங்க. சரி, இது உண்மைதான், நாம ஒரு அற்புதத்தை பார்த்தோம், அது ஒரு அசாதாரணமான அப்புறம் ஆச்சரியமான அற்புதம் தான். இருந்தாலும் இது தாவீதின் குமாரனுடைய ஒரு அற்புதம்னு நம்ம சொல்ல முடியாது. இது பெயல் செபலுடைய சக்தியாலையும் சாத்தானுடைய சக்தியாலையும் இந்த அற்புதம் செய்யப்பட்டிருக்கு.
இது வேத பாரகர்களுடைய குற்றச்சாட்டு. இப்போ இயேசு இந்த பிரச்சனையை எப்படி கையாளுறாருன்னு நீங்க பார்க்க விரும்புறேன். இந்த விளையாட்டு நீங்க எப்போவாவது விளையாடி இருக்கீங்களா? உங்க மனசுல விளையாடுற ஒரு முறையான விளையாட்டுன்னு எனக்கு இது தெரியல. இருந்தாலும் ஒரு தடவை அதை செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நீங்க இயேசுவா இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்கன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதாவது ஏதோ இப்போ இங்க எருசலேம்லேருந்து வந்திருக்கிற இந்த மதவாதிகள் கிட்ட நீங்க இந்த அளவுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சிருக்கீங்க, அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிசாசு பிடிச்சிருக்குன்னு அவங்க சொல்றாங்க. நீங்க தான் இயேசு, சர்வ வல்லமை உள்ள தேவன் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிற எல்லா அதிகாரமும் இருக்கு. கவனிங்க, நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க யாரையாவது விரட்டணும்னு விரும்புவீங்களா? நான் அவங்கள ஒன்றும் இல்லாமல் விரட்டியிருப்பேன். நான் யாருன்னு அவங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஆனால் இயேசு என்ன செஞ்சார் தெரியுமா? அது என்னை ஆச்சரியப்படுத்திருச்சு. அவர் அங்கே கோவப்பட்டிருந்தாலும் இல்லை வாக்குவாதம் பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு மாற்றமும் வந்திருக்க போகிறது கிடையாது. அவர் அதை எப்படி செஞ்சாருங்கிறத நீங்கள் பார்க்க நான் விரும்புகிறேன். இதோ ரட்சகரோட பதில். முதல்ல அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுதான் யார் உங்களை எப்போ எடுத்து பேசினாலும் அவங்களையும் ஈடுபடுத்துறதுக்கான சரியான ஒரு வழி. எந்த ஒரு குற்றமும் சாட்டாம நீங்க கேள்வி கேட்கலாம், நீங்க அதை விசாரிக்கலாம். அவங்கள அவர் கூப்பிட்டு உவமைகளாய் அவர்களுக்கு சொன்னதாவது, சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? மேலும் அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. இயேசு கிறிஸ்து அதை நிரூபிக்க போறாரு. அவர் தன்னோட விஷயத்தை நிரூபிக்க மூணு ஆதாரங்கள் வழியா போறாரு. முதல்ல அவரோட உதாரணம் உலகம் சார்ந்துதான் இருக்கு. சாத்தானாலே சாத்தான் விரட்டப்படுறான்னு நீங்க சொல்றீங்கன்னு சொல்றாரு. நான் உலகம் சார்ந்த ஒரு உதாரணத்தை உங்களுக்கு தரேன்னு சொல்றாரு. ஒரு ராஜ்யம் தனக்குத்தானே விரோதமா புரிஞ்சிருந்தா அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாதேன்றாரு. சரி, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு மத சார்பற்ற உலகத்திலிருந்து சமூக உலகத்துக்கு போறாரு. ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமா பிரிஞ்சிருந்தா அந்த வீடு நிலை நிற்க மாட்டாதேன்னு சொல்றாரு. அதனால மத சார்பற்ற ஒரு உதாரணம் ஒரு ராஜ்யம், சமூக ரீதியான ஒரு உதாரணம் ஒரு குடும்பம். இப்போ அவர் ஆவிக்குரிய ரீதியில ஒரு உதாரணத்தை தராரு. சாத்தான் தனக்குத்தானே விரோதமா எழும்பி பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழிந்து போவான் என்று சொல்கிறார். இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா அவனோட கதை முடிஞ்சிருச்சு. இப்படி இயேசு தன்னோட விஷயத்தை வைக்கிறாரு. நான் சாத்தானை கொண்டு சாத்தானை விரட்ட போறேன்னு நீங்க சொல்றீங்க. அது மதசார்பற்ற உலகத்திலேயோ சமூக உலகத்திலேயோ இல்லை, ஆவிக்குரிய உலகத்திலேயோ அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. அது வேலை செய்யவே செய்யாது. அவரோட அந்த கடைசி விவாதம் உண்மையிலேயே ஆச்சரியப்படுற விதமான பகுத்தறிவு தான். பலவானை முந்தி கட்டினால் ஒழிய ஒருவனும் பலவானுடைய வீட்டுக்குள் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிடக்கூடாது, கட்டினானேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடுவான் என்று சொன்னார். இயேசு என்ன சொல்றாருன்றதை இப்ப கவனிங்க. சாத்தானுடைய வீட்டுக்குள் நுழைதல். இயேசு சாத்தானை கட்டி அவனுடைய கட்டிலிருந்து அவனை விடுதலையாக்கினார். இயேசு இங்க வேத பாரகர்களோட குற்றச்சாட்டுகளுக்கு புத்திசாலித்தனமா விவாதம் செஞ்சு பதில் சொல்றாரு. அதோட அவங்க மேல கோவப்பட்டு அவங்கள அமைதியாக்குறதுக்கு பதிலாக அறிவுபூர்வமான காரணங்களை சொல்றாரு. அதனால அவங்க எதுவுமே சொல்ல முடியாதபடி அவங்கள அவர் அமைதியாக்கிட்டாரு. சரி, எப்படியோ இந்த உதாரணம் மூலமா இயேசு சொல்ல வர்றது இந்த உலகத்துல வாழற நம்ம எல்லாருக்குமே நம்பிக்கை தந்திருக்கு. ரொம்பவே பயங்கரமான பிசாசு கூட இயேசுவோட வார்த்தையால ஓடி போயிடும். அதோட அர்த்தம் அவர் பிசாசோட பலமானவர். மேலும் அந்த எல்லா பிசாசுகளும் ஒன்னா வந்தாலும் அதையும் விட பலமானவர் இயேசு. அவரே பலமானவர். அவனை பலம் இல்லாதவனா ஆக்குனாரு. மேலும் இப்படி செஞ்சதுனால புதிய ஏற்பாட்டில் இருக்கிற எனக்கு பிடிச்ச யோவான் நாலு நாளுக்கு என்ன அவர் இழுத்துக்கிட்டு போறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். சகோதர சகோதரிகளே, நீங்க இயேசு கூட இணைஞ்சிருந்தா சாத்தானை பத்தி அவனோட பிசாசுகளை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிறவர் வெளியே இருக்கிறவனை விட பெரியவரா இருக்காரு. அதனால் அவரோட குடும்பத்துக்கு இயேசு மதி மயங்கினவராகவும் அப்புறம் அவரோட எதிரிகளுக்கு அவர் பிசாசாகவும் இருந்தார். இப்போ நான் இது ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த கதையோட பகுதிக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். அவரோட சீஷர்களுக்கு அவர் தெய்வீகமானவர். இப்போ இயேசு நிரூபிக்க போறது என்னன்னா, நீங்க இயேசுவோட சீஷர்களா இருக்கணும்னா நீங்க சில விஷயங்களை நம்பி ஆகணும். இயேசுதான் தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த குற்றச்சாட்டுகளோட அவருக்கு எதிராக வந்திருக்கிற வேத பாரகர்கிட்ட அவர் பேசும்போது அவர் இதை பத்தி எப்படி சொல்றாருன்றதை கவனிங்க. வசனம் இருபத்தி எட்டு, மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷர்கள் செய்யும் எல்லா பாவங்களும் அவர்கள் தூஷிக்கும் எந்த தூஷணங்களும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். ஒருவன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக தூஷணம் சொல்வானாகில் அவன் என்றென்றைக்கும் மன்னிப்படையாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாக இருப்பான் என்கிறார். அசுத்த ஆவியை கொண்டிருக்கிறான் என்று அவர்கள் சொன்னபடியினாலே அவர் இப்படி சொன்னார். இன்னைக்கு நம்ம பாடத்தோட இந்த கடைசி பகுதி கிறிஸ்துவம் முழுதும் இருக்கும் ரொம்ப பெரிய தவறான புரிதலுக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதோட சொல்லப்படாத மக்களோட துன்பத்துக்கு இது பல முறை தவறா புரியப்பட்டிருக்கு. அந்த வசனத்துல கடைசி வரியில இயேசு ஏன் அப்படி சொன்னார்னு நமக்கு சொல்லுது. என்ன சொன்னாரு? அசுத்த ஆவியை கொண்டிருக்கிறான் என்று அவர்கள் சொன்னபடியினாலே அவர் இப்படி சொன்னார். அதனால அவரு அவங்க கிட்ட சொன்னாரு, நீங்க செய்யக்கூடிய நிலைமையில ஒரு பாவம் இருக்கு, இப்போ கவனமா இருங்க, அந்த பாவத்தை செய்யற எல்லையில நீங்க இருக்கீங்கன்னு சொன்னாரு. அதை நீங்க செய்றீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா மன்னிப்பு கிடைக்காதுன்னு அவர் சொன்னாரு. அதனால கொஞ்ச நேரம் இதை நிறுத்திட்டு நாம சின்ன ஒரு இறையியல் பகுதியை பார்க்கலாம். மன்னிக்க முடியாத பாவம்னா எது? முதல்ல எது கிடையாதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் இதை ஆரம்பிக்க விரும்புகிறேன். லிஸ்ட்ல வராத சில விஷயங்களை நாம இப்போ எடுத்துக்கலாம். மன்னிக்க முடியாத பாவம்ன்றது இயேசுவை சபிக்கிறது இல்லை. இயேசுவை சபிக்காதே, நீ மன்னிக்க முடியாத பாவத்தை செய்கிறேன்னு ஜனங்க சொல்றதை கேட்டிருக்க. விபச்சாரமோ இல்லை பாலியல் வக்கிரமோ மன்னிக்க முடியாத பாவம் கிடையாது. ஒரு கொலையோ இல்லை நிறைய கொலைகளோ இனப்படுகொலையோ மன்னிக்க முடியாத பாவம் கிடையாது. மன்னிக்க முடியாத பாவம்ன்றது தற்கொலையோ இல்லை ஒருத்தரோட வாழ்க்கையை எடுத்துக்கொள்றதோ கிடையாது. என் சகோதரி, என்னோட சகோதரன், என் அப்பா, அவங்களோட கதையை அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. பாஸ்டர், இது மன்னிக்க முடியாத பாவமா? அதாவது அவங்களால பரலோகம் போக முடியாதுன்னு இதையும் விட அதிகமான விஷயங்களை நான் கேட்டிருக்கேன். கிடையாது, அது மன்னிக்க முடியாத பாவம் கிடையாது. அதோட நீங்க இதை செய்யாதீங்கன்னு உங்களை நான் வலியுறுத்துறேன். ஏன்னா மறுபக்கத்தில் நீங்க முதல்ல போய் சந்திக்க போற ஆளு இயேசு கிறிஸ்து தான். அவர் உங்ககிட்ட இதை ஏன் செஞ்சேன்னு கேட்க போறாரு.
இப்போ நீங்க ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வீட்டுக்கு போய் நான் இன்னைக்கு சர்ச்சுக்கு போனேன், டாக்டர் ஜெரமியா சபிக்கிறது, பாலியல் வக்கரம், அப்புறம் கொலை, தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறது, இதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லாதீங்க. நான் அப்படி சொல்லலை. இது இது சரி கிடையாது. இது எல்லாமே பாவம். இது ரொம்ப மோசமான பாவம். ஆனா நிறைய பேர் சொல்ற மாதிரி சர்வ வல்லமை கொண்ட தேவனால மன்னிக்க முடியாத பாவங்கள் கிடையாது. ஒருவேளை அவங்க சொன்னதை நீங்க கேட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வேற யாரையாவது பத்தி அவங்க சொல்லி நீங்க கேட்டிருக்கலாம். சரி, இது என்ன? இது அரிதான ஒரு பாவம். மன்னிக்க முடியாத பாவத்தை பார்க்கறதுக்கு சில விஷயங்களுக்கு நடுவில் உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். முதல்ல மன்னிக்க முடியாத பாவங்கள் ரொம்ப அரிதாக நடக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அது ரொம்பவே அரிதான உண்மை. உண்மையிலேயே முழு வேதாகமத்திலையும் இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி சொன்ன ஒரே ஒரு சம்பவம் இது மட்டும்தான். இது மற்ற சுவிசேஷங்களையும் இருக்கு, ஆனால் இந்த சம்பவத்தை பற்றி தான் இருக்கு. இது ஒரே ஒரு சம்பவம் தான். இது வேதாகம வசனத்தில் வேற எங்கேயுமே நடக்கல. ரெண்டாவது, நமக்கு தந்திருக்கிற அந்த சூழ்நிலையை நீங்கள் வாசிச்சீங்கன்னா அது ரொம்ப அரிதான பாவம் மட்டும் கிடையாது, ஒரு ஒத்திகை பார்க்கப்பட்ட பாவமும் கூட. எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகர்கள் வெறும் ஆசையினால இதை செய்யல. அவங்க சும்மா எந்த ஒரு ஆயத்தமும் இல்லாம வந்து இயேசு கிறிஸ்து செய்யறதை பார்த்து இது பிசாசனுடையதுன்னு காட்டல. மார்க்கு புத்தகத்தை நீங்க கவனிச்சு, மார்க்கு புத்தகத்தில் இருக்கிற மத தலைவர்களையும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பயணம் இருந்துச்சு. நீங்க அவங்கள முதல்ல பார்க்கும்போது இயேசு செய்யற எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து இந்த விஷயங்களை செய்யறதை பார்த்து அவங்களுக்குள்ள சில கேள்விகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட கேள்விகள் அலட்சியமாயிடுச்சு. அப்புறம் அவங்களோட அலட்சியம் தீங்கு செய்யற மனப்பான்மையா மாற ஆரம்பிச்சது. வெறுக்கத்தக்க அப்புறம் பழிவாங்குற மனப்பான்மையா மாறி கடைசியில் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அது அரைஞ்சிடுச்சு. இந்த பயங்கரமான காரியத்தை இயேசுவை குற்றம் சாட்டுறதுக்காக வந்த இந்த மத தலைவர்கள்லாம் ஒரு நொடியில அப்படி மாறல. அவங்க மேசியாவை நோக்கி கஷ்டமான இதயத்தோட நீண்ட பயணத்துல இருந்தாங்க. இது ஒரு அரிய பாவம். இது ஒத்திகை செய்யப்பட்டுச்சு. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், இது மறுபடியும் மறுபடியும் செய்யப்பட்டது. புது ஏற்பாட்டு மொழியில இந்த வரி அவங்க அதை சொல்றாங்கிறது நிறைவற்ற காலமா இருக்கு. இந்த எண்ணத்துல உங்களை இழந்துடக்கூடாது. இந்த முடிவற்ற காலத்தோட சாதாரணமான அர்த்தம் இந்த ஒரு சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது அவங்க வந்தப்ப இயேசு செஞ்சதை பார்த்துட்டு அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னு நீங்க இதை இந்த முறையில கூட மொழிபெயர்த்து சொல்லலாம். இப்போ அவங்க அதை ஒரு தடவை மட்டும் சொல்லலை, அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இது சாத்தானுடைய வேலை, இது சாத்தானுடைய வேலை. இயேசு சாத்தானுடைய கிரியை செய்கிறார். நாங்க சொல்றதை கவனிங்க, அவர் சாத்தானுடைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது சாத்தானுக்குரியது. இந்த மாதிரி அவங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. விடாப்பிடியாகவும் வேணும்னே தேவனை எதிர்க்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால மனம் திரும்புதலும் மன்னிப்பும் கிட்டத்தட்ட நடக்கவே சாத்தியமே இல்லாம போயிடும். கவனமா கேளுங்க. தேவனுடைய கிருபை எப்பொழுதும் மாறாமல் இருக்கும். நீங்க செய்யறது மூலமா அவரோட கிருபையை குறைக்க முடியாது. அது உங்களுக்கு கிடைக்குது. எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆனா ஒரு பாவியினால அந்த கிருபையோட கிரியை நடக்காம போற சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட முடியும். நமக்கு மனம் திரும்புதல் தேவைப்படும் போது நாம மனம் திரும்புற இடத்திலிருந்து நிராகரிச்சு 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 ரொம்பவே கடினமா நம்மளோட இதயத்தை நாம ஆக்கிட்டோன்னா நம்மளால பதில் தர முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்மை நாமே தள்ளிக்கொள்வோன்னு வேதாகமம் சொல்லுது. நம்ம இதயத்துல கடினத்தன்மை அதிகமாயிடும். நம்ம காதுகளால சத்தியத்தை பெற முடியாது. நம்ம மனசாட்சியிலையும் நாம ரொம்ப கடினமாயிடுவோம். இருந்தாலும் தேவனுடைய கிருபை அங்க இன்னமும் இருந்து நம்மை அவர் அழைத்து கொண்டு இன்னமும் விரும்பி நம்மளை மன்னிக்க அவர் இன்னமும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட நம்மளை நாமளே மன்னிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளி விடுவோம். இது ஒரு அரிதான பாவம், திரும்ப திரும்ப செய்யற ஒரு பாவம். அடுத்து நாலாவதா இது ஒரு மத பாவமா இருந்துச்சு. நான் சொல்றதை கவனமா கேளுங்க. இந்த தேவனுக்கு பயப்படுற ஜனங்க தேவனுடைய குமாரனும் மேசியாவா தான் வருவாருங்கிற எல்லா காரணங்களும் தெரிஞ்சவங்களாவும் அவர் பெரிய அற்புதங்களையும் பெரிய அதிகாரம் கொண்டவரா வருவாருன்னு பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் சொல்லி இருந்த அவரோட வருகையோட அடையாளம் தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. அதுதான் அவங்க நகலா எடுத்திருந்தாங்க. தொடர்ந்து நகல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் மேலும் அது அவங்களோட தினசரி வேலையா இருந்துச்சு. இந்த பாவம் அன்னைக்கு இருந்த மதத்தை பின்பற்றுகிற மக்கள் செய்யறதாவும் செய்ய போறதாவும் இருந்துச்சு. ஆவிக்குரிய சத்தியத்துக்கு நடுவில் நீங்க வாழறதுனால நீங்க கடினமாயிட்டு இருக்கீங்கன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க சர்ச்சுக்கு போகலாம், ஆனா சர்ச்சு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. வேதாகமும் ஒண்ணு இல்லாத படிப்பு மாதிரியும் அந்த வார்த்தைகள் உங்க மனசுல பதியாத மாதிரியும் நீங்க வாசிக்கலாம். வேத பாரகர்கள் தேவகுமாரன் வந்தப்போ அவர் யாருன்னு தெரியாம அவர் சாத்தான் கிட்ட இருந்து வந்தவர்னு நினைக்கிற மத விஷயங்கள்ல ரொம்பவே தெரிஞ்ச ஒரு இடத்துக்கு வந்திருந்தாங்க. இது ஒரு மத பாவம். கவனிங்க, இயேசு நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாருன்னா, இயேசுவோட அற்புதங்களை சாத்தானோடதுன்னு சொல்றது மூலமா மதத் தலைவர்கள் இயேசு கிறிஸ்துவோட தெய்வீகத்தை மறுத்தாங்க. அவர் தேவனா இருக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவரு செஞ்சதை தேவனால மட்டும்தான் செய்ய முடியுங்கிறதுனால இந்த அற்புதங்கள் மூலமா தன்னை தேவனா காட்டினாரு. அவரை பின்பற்றுகிறவர்கள் அவரோட தெய்வீகத்தை நம்பணும். இன்னைக்கு நம்ம உலகத்துல கிறிஸ்துவோட தெய்வீகத்திற்கு சாட்சி கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அதனால பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியத்தை ஏத்துக்க நீங்க மறுக்கும் போது, இல்ல அவரோட ஊழியத்தை சாத்தானோடது தான் நீங்க சொல்லும் போது, இயேசு தான் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க உங்களுக்கு இருந்த கடைசி வாய்ப்பையும் நீங்க விட்டுருவீங்க. இப்போ மன்னிக்க முடியாத பாவங்கிற இந்த எண்ணம் ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் உணர்வுபூர்வமான கிறிஸ்துவ மக்களை வேட்டையாடினதும் உங்களையே கூட இது வேட்டையாடி இருக்கலாம்னு எனக்கு தெரியும். அதனால் இன்னைக்கு நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லி நான் ரொம்பவே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தேவன் மன்னிக்க முடியாத பாவத்தை நீங்கள் ஒருவேளை செஞ்சிருந்து உங்கள் ஆவியில் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அதை பற்றி மனசில் ரொம்ப கவலையோடு இருக்கீங்க. யார் பாவம் செய்யலைங்கிறதுக்கு உங்களுக்கு சாதகமான ஆதாரம் இருக்குது. அதுக்கு காரணம், நீங்கள் மன்னிக்க முடியாத பாவத்தை செஞ்சிருந்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் தேவனோட வல்லமையை நிராகரிக்கிற இடத்துல இருக்கீங்க. அவரால் எது வேணாலும் எதையும் செய்ய முடியுங்கிற வல்லமையை நீங்கள் நிராகரிக்கிறீங்க. அதனால் அவர் இன்னமும் உங்கள் இதயத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னா, உங்கள் மனசில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது மன்னிக்க முடியாத பாவம்னு சொல்லாதீங்க. ஏன்னா அது கிடையாது. உண்மை என்னன்னா, இப்போவும் நீங்கள் வைக்கிற அந்த கவனம் தான் நீங்கள் பாவம் செய்யலாங்கிறதுக்கு ஒரு சாதகமான ஆதாரமாக இருக்குது. அப்போது இன்னைக்கு மன்னிக்க முடியாத பாவங்கிறது எது? தேவனுக்கு எதிராக உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துறது தான் பாவம். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சர்ச்சில் இருந்து தேவனோட வார்த்தையோட போதனைக்கு கீழே இருந்தும் கூட அதை விட்டு நீங்கள் விலகி போய் அது உண்மையாகவே சரிதான், இருந்தாலும் நான் அதை செய்ய போகிறேன், நான் கிறிஸ்துவனாகணும்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போ அதை செய்ய போகிறதில்ல, ஒரு நேரம் வரைக்கும் நான் காத்திருப்பேன்னு சொல்கிறது தான். நீங்கள் அதை தொடர்ந்து செய்கிறீங்க, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தேவ ஆவியானவர் உங்கள் மனசில் நம்பிக்கை கொண்டு வராத வரைக்கும் உங்கள் ஆத்மா மேலே கசப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கடந்து போவீங்க. அதோட ஒரு நேரத்தில் நீங்கள் செவிடன் காதில் ஊதின சங்கு மாதிரி கடினமாக மாறிடுவீங்க. நீங்கள் தேவனோட வார்த்தையை கேட்டாலும் உங்களுக்குள்ள எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் அப்படியே அதை தொடர்ந்து செய்வீங்க. மேலும் அந்த சூழ்நிலையில் நீங்கள் இறப்பீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பு என்பது கிடைக்காமலேயே போயிடும். இன்னைக்கு இந்த மன்னிக்க முடியாத பாவத்தை இந்த அறையில் இருக்கிற யாருமே இப்போ வரைக்கும் செய்யலை. ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்து போய் நீங்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவை பெறலைன்னா நீங்கள் மன்னிக்க முடியாத பாவத்தை செஞ்சிருக்கீங்க, செய்கிறீங்கன்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்துவை உங்கள் ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்காததுனால உங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் மன்னிப்பு கிடையாது. அதனால் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, செஞ்சிட்டோன்னு வருத்தப்படாதீங்க. ஆனால் உங்களால் முடியுங்கிறதுல கவனம் வைங்க. கடந்த காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. எதிர்காலத்தை பற்றி தான் நீங்கள் கவலைப்படணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை வரவேற்ற ஒரு கிறிஸ்துவர்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்காம இருந்தீங்கன்னா, இந்த அறையை விட்டு நீங்கள் வெளியே போகும்போது லாரி மோதி அடிபட்டாலோ இல்லைன்னா ஹார்ட் அட்டாக் வந்தாலோ நீங்கள் மன்னிக்க முடியாத பாவத்தை செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் மன்னிக்கப்பட முடியாது. இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. மரணம் தான் அதோட முடிவா இருக்கு. கிறிஸ்து சம்பந்தமா நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் இந்த வாழ்க்கையிலேயே அதை செய்யுங்க. அப்படி இருக்கணுங்கிறத உறுதிப்படுத்துபவர் இயேசுதான். அவர் தான் தேவனுடைய குமாரன், அவர் தான் நம்முடைய மீட்பர், அவர் தான் தன்னோட மகிமையில நம்மை அழைத்து கொண்டு போக வந்தவர். நீங்க அதை நம்பலாம், நீங்க அது மேல உறுதியா இருக்கலாம், நீங்க நித்தியத்து மேல அதை நம்பி இருக்கலாம். என்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தேவனோட வார்த்தையை எந்த அளவுக்கு அதிகமா தியானிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமா நம்ம அன்பான தேவன் நம்ம ஒவ்வொருத்தர் கூடயும் தனிப்பட்ட ஐக்கியத்தை வச்சிருக்க விரும்புறதை புரிஞ்சுக்க முடியும். அந்த உறவை ஏற்படுத்திக்கிட்டு நித்தியத்தை கிறிஸ்துவோட செலவிட விரும்புனீங்கன்னா உங்களுடைய பாவங்கள்ல இருந்து நீங்க மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த ரட்சகரா தேவனாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய இலவச ஈவான ரட்சிப்பை ஏற்றுக்கொள்வதற்காக நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுடைய புதிய துவக்கம் அவரோடு இணைந்து ஆரம்பிக்கட்டும்.
அதனால இன்னைக்கு விசுவாசத்தோட இந்த படியில நடந்தீங்கன்னா உங்க முடிவை மற்ற கிறிஸ்துவர்களோட நம்பகமான ஊழியமா சொந்த தேவாலயத்துல பகிர்ந்துக்கவும் புதிய நம்பிக்கையில தொடர்ந்து நீங்க வளரவும் உங்களை உற்சாகப்படுத்துறேன். அவரோட உங்க பயணத்தை தொடங்கும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். சீக்கிரமாவே அடுத்த திருப்புமுனை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க நான் அவளோட காத்திருக்கேன்.